ஐயா, எல்லாம் இங்கேயே ஒரு நிமிஷம் நில்லுங்கய்யா.
ஏமா அதான் வீட்டுக்கு வந்துட்டோம்ல.
ஆரத்தி எடுத்துட்டு தான் உள்ள போகணும். இந்த ஒரு நிமிஷம் இருங்கய்யா. ருக்கு, ஆரத்தி எங்க கரைச்சு வச்சேன், எடுத்துட்டு வரீங்களா?
ஆ, நான் தான் போய் எடுத்துட்டு வரேன்.
இருங்க, நானும் வந்துடுறேன்.
என்னக்கா, அதான் மாப்பிள்ளையும் பொண்ணையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம்ல, கிளம்புவோமா? ஆ, போலாம். ஏக்கா, வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு அப்படியே போவீங்களா? வீட்டுக்கு வந்துட்டு பால் பழம்லாம் சாப்பிட்டு போகலாம், இருங்க, என்ன அவசரம்? அங்கே போட்டதெல்லாம் போட்டபடியே கிடக்கும். வீட்டில் நேரத்துக்கு புருஷன் எந்திரிச்சு வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருப்பது, இன்னும் உங்க அம்மா வீட்டுக்கு வரலையா வைக்கலையான்னு. அங்கே மருமவ வேற பாவம் ஒத்தையாலாம் இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடப்பா. நானும் கல்யாணத்துக்கு வரவும் இந்த பையன் காலையில் எந்திரிச்சா ஒரு வேலை செய்ய விட மாட்டான். சரிக்கா, ஒரு 5 நிமிஷம்க்கா. எல்லாரும் எவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வரலன்னா எப்படி? சரி, அப்போ இதையும் முடிச்சு கொடுத்துட்டே போவோம். ஏக்கா? ஆமாம், ஒரு 5-10 நிமிஷம் தானே, முடிச்சுட்டு போவோம்.
எடுத்துட்டு வந்துட்டீங்களா? சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
இந்த வாரேங்க, வாங்க வாங்க. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, பேய் கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, எதிர்த்த வீட்டுக்காரங்கண்ணு, பக்கத்து வீட்டுக்காரங்கண்ணு, கொல்லி கண்ணு, பிசாசு கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு போகணும்.
பிள்ளைங்களுக்கு அதை தொட்டு வச்சு விடுங்க ரெண்டு பேர் நெத்தியிலையும். பொண்ணு மாப்பிள்ளையும் வலது கால் வச்சு உள்ள போங்கம்மா. நீங்க ஆரத்தி எப்படி ஊத்திட்டு வாங்க.
அப்பாடா, கல்யாணம் எந்த குறையும் இல்லாம நல்லபடியா நடந்துருச்சுக்கா. ஆமா அமுதா, இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. கல்யாணம் பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாருன்னு சும்மாவா சொன்னாங்க? அப்பப்பா அப்பா, போதும் போதும் ஆயிடுங்க கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள.
அதெல்லாம் முடிக்கிறது இருக்கட்டும். காலையில எந்திரிச்சதுல இருந்து பச்சை தண்ணி கூட பல்லுல படல. ஏதாவது காப்பி தண்ணி போடுறது.
யாரு என் புருஷன் மறிக்குழந்தா?
நானே, அது நானே.
யோ, பொண்ணு மாப்பிள்ளையும் காலையில ஒன்றும் சாப்பிடல. அதுங்களுக்கு பாலும் பழமும் கொடுக்கணும். அப்பதான் காப்பி தண்ணி வேணுமாம்ல. காப்பி தண்ணி வெளியில மாட்டு குத்துறதுக்கு கழுநீர் தண்ணி வச்சிருக்காங்க, அதை வேணா மோந்து குடி.
ஏ அமுதா, நான் முதல்ல மாதிரி கிடையாது. இப்போ ஒரு நாளைக்கு 1500 ரூபா சம்பளம் வாங்குறேன். மறந்துட்டு பேசாத.
அத வேலைக்கு போறத மறந்துட்டு புழு நேரமும் தண்ணியிலேயே இருக்கல்ல, வாய் மூட்டு போயா.
யார் ஒரு நாள் ஒரு நாள்
ஆனா உணவு ஒரு நாள் இரு நாளுன்னு இருப்பான். போடா அங்கிட்டு.
ரொம்ப அசிங்கப்படுத்தி போடுறாயா நம்மளதான்.
சரி, பொண்ணு மாப்பிள்ளையும் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருக்காங்க, கால் வலிக்கும். ஒரு சேர் எடுத்து போட்டா அவங்க உட்காருவாங்க. சீக்கிரம் பால் பழம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
பாலெல்லாம் சூடு பண்ணி தான் இருக்கு, எடுத்து கிளாஸ்ல ஊத்திட்டு வர்றதா இருந்தா இருங்க, எடுத்துட்டு வரேன். பாவம் பிள்ளைங்க காலையில இருந்து தூங்கவும் இல்லை, கண்ணெல்லாம் கருவளையம் விழுந்த மாதிரி ஆயிப்போச்சு.
யாரு சொட்ட, அங்க வீட்டுக்கு கிளம்பி போ. அடுத்து நம்ம வீட்டுக்கு தான் அழைச்சிட்டு வருவேன். போய் அத்தைய பால் பழம்லாம் ரெடி பண்ணி வைக்க சொல்லு.
உனக்கு இந்த புழுக்க வேலை செய்யறதுக்கெல்லாம் நான் வேணும். ஆனா ஒரு 150 ரூபா நேத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், குடுத்தியா நீ?
குடுத்தியா குடுத்தியான்னு தான் அந்த பசங்க கிட்ட வாங்கி வாங்கி ஊத்திக்கிட்டல, அப்புறம் என்ன? போ.
ஒரு நாள் அமுதா, ஒரு நாள்.
அந்த ஒரு நாள் உனக்கு திருநாள் ஆயிரும், போ.
போறதான் போறேன். இந்த பால் கொண்டு வராங்க, குடிச்சிட்டு போறேன்.
ஏற்கனவே நீ எல்லாம் பால் ஊத்த வேண்டிய கேஸ் தான், இதுல பால் வேற குடிச்சிட்டு போறியா? போயா.
நீ என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துற.
இதை விட ரொம்ப அசிங்கப்படுத்துவேன் போ.
இருங்க, சேர் எடுத்துட்டு வந்துடுறேன்.
வெளியே கிடக்கு போலயே இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆனா அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
வாக்கா, நம்மளும் அங்க போவோம். பொண்ணு மாப்பிள்ளை ஏதோ பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆமா ஆமா, நம்ம வேற சிவ பூஜையில கரடி மாதிரி வாங்கிட்டு போவோம்.
என்ன கண்மணி, உனக்கு சந்தோஷம் தானே?
ஒரே ஒரு வருத்தம் தாங்க.
வருத்தமா? என்னாச்சு?
இல்ல, இதெல்லாம் பார்க்க என் அப்பாவும் அம்மாவும் என் கூட இல்லைன்னு ஒரு மாதிரி கவலையா போச்சு.
இங்க பாரு, உனக்கு எல்லாமாவும் நான் இருப்பேன். இனிமே நீ எதை பத்தியும் கஷ்டப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது.
சரிங்க.
முதல்ல மாப்பிள்ளைக்கு கொடுங்க, அப்புறம் பொண்ணுக்கு கொடுங்க.
ஆ சரிங்க. குடியா குடிமா.
இப்ப பழத்தை பாதி பாதி ஊட்டுங்க. அப்பாடா, ஒரு வழியா எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்பதான் திருப்தியா இருக்குக்கா. ஆமா அமுதா, பிள்ளைக்கும் மாப்பிள்ளைக்கும் கழுத்துல மாலை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். கொஞ்ச நேரம் மாலையை கழட்டி வைங்க. மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு போகும்போது மாலையை எடுத்து போட்டுக்கிட்டோம். சரியா கொடுங்க, நான் எடுத்துட்டு போறேன். இந்த ஆணியில மாட்டி வைக்கிறேன், போகும்போது மாட்டிக்கலாம். எத்தனை மணிக்கு வரவேற்பு? 10 மணிக்கு மேலதாக்கா. சரி, 10 மணி ஆகிறதுக்குள்ள எல்லார் வீட்டுக்கும் கூட்டிட்டு போயிட்டு வந்துருங்க பிள்ளைய மாப்பிள்ளையும். ஆ இப்போ கிளம்புறதாங்க்கா, ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு.
இந்தாங்க டீ தான் வச்சேன், எடுத்து குடிங்க.
எனக்கு டீயை பார்த்தோன்னே உசிரே வந்த மாதிரி இருக்குன்னா பாத்துக்கோங்க. இந்நேரத்துக்கு வீட்லயா இருந்தா 3 டீ குடிச்சிருப்பா. இன்னைக்கு டீ கிடைக்கலன்னு ஒரே கவலையில இருப்பா. போக்கான் சைடு.
எம்மாடி நீங்களும் எடுத்துக்கங்க. வேண்டாமா, இதுவே வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கு.
அவங்களுக்கு வேணாம், நமக்கு கொண்டு வாங்க, நம்ம குடிப்போம். அவங்க தான் நல்லா பாலை குடிச்சிட்டு தெம்பா இருக்காங்கல்ல.
அதுவும் சரிதான், இந்தாங்க எடுத்துக்கங்க. நமக்கு டீ எடுத்துட்டு வரேன், இருங்க.
ஆ சரி, பரவாயில்லக்கா, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறாங்க. உங்களுக்கு ஒரு கை வந்த மாதிரி இருக்குல்ல இவங்க வந்தது. ஆமாமுதா, பையன் கல்யாணம் வர வச்சிருக்குமே, ஒத்தையால என்னத்தை பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு நினைச்சேன். எல்லாரும் வந்து சிறப்பா பண்ணி கொடுத்துட்டீங்க. எல்லாத்துக்கும் நான் நன்றி தான் சொல்லணும். 10 மணிக்கு கெடா விருந்து, எல்லாரும் வந்துருங்க. இன்னைக்கு எல்லாரும் ஜமாச்சிருவோம்.
இதுல விழுந்துட்டாலோன்னு நினைச்சேன். எங்க இல்ல, எங்க போனான்னு தெரியலையே. முட்டை போட்டா சந்தியா, முட்டை போட்டா எங்க போன சந்தியா? அந்த பக்கம் ஒரு கிணறு இருக்குல்ல, சரி அங்க போய் பாப்போம். சந்தியா,
நான் இந்த உலகத்தை விட்டு போனா என் அண்ணன் மறுபடியும் என் அம்மா அப்பாவோட சேர்ந்துரும்ல. அவங்களாவது சந்தோஷமா இருக்கட்டும். நானே போறேன்,
சந்தியா, ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க இங்க?
நான் போறேன்.
இங்க பாரு, ஒழுங்கா இந்த பக்கம் வந்துரு, இல்லைன்னு வச்சுக்க என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
அப்ப நீ அப்பா அம்மா கூட போறேன்னு சொல்லு.
இங்க பாரு, இதெல்லாம் விளையாட்டு கிடையாது, இங்க வந்துரு.
நான் உண்மையாதான் சொல்றேன். அம்மாவும் அப்பாவும் பண்ணது தப்புதான், இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு அவங்கள இப்படி கஷ்டப்படுத்துறதுல என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் இந்த உலகத்தை விட்டு போனாவது நீ அப்பா அம்மா கூட இருந்தீன்னா எனக்கு அதுவே போதும்.
ஐயோ, ஏன் முட்டை போண்டா இப்படி பண்ற?
நான் ஒண்ணும் பண்ணல, நீ அப்பா அம்மா கூட வாரேன்னு சொல்லு.
என்னை கஷ்டப்படுத்தாத. ஏற்கனவே அவங்க எல்லாரும் என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க.
நீ பாருண்ணா, இந்த உலகத்துல பொய் சொல்லாதவங்க யாருமே கிடையாது. சின்ன புள்ள சோறு சாப்பிடணும்னா கூட பூச்சாண்டி வரேன், அங்க பாரு காக்கா பறக்குது, அப்படி இப்படின்னு பொய் சொல்லிதான் ஒவ்வொரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது பொய்ன்றது இந்த உலகத்துல நல்லதுக்கும் இருக்கு, கெட்டதுக்கும் இருக்கு. அண்ணியோட வாழ்க்கை வீணா போயிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான், நல்ல விஷயத்துக்காக தான் அம்மாவும் அப்பாவும் பொய் சொன்னாங்க. மத்தபடி நீ நினைக்கிற மாதிரி உன் வாழ்க்கையை கெடுக்கணும் ஏமாத்தணும்னு எதுவும் கிடையாது. பொய்யில நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அந்த பொய்யோட வீரியம் உனக்கு தெரியவும் தானே இப்ப நீ வீட்டை விட்டு வந்த. அதுவே அந்த பொய்ய பொய்யாவே நினைச்சிட்டு உண்மையா இருந்துட்டு போவே. அம்மாவும் அப்பாவையும் கஷ்டப்படுத்தாத.
ஏன் என்ன இப்படி கஷ்டப்படுத்துற?
நான் உன்னை கஷ்டப்படுத்த கூடாதுன்னா நீ என் கூட வரணும். ஒரே ஒரு தடவை வா. அங்க அம்மாவும் அப்பாவும் என்ன பேசுறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்கன்னு நீ நம்ம வீட்டுக்குள்ள இருந்து கேட்டு பாரு. அப்ப புரியும் அவங்க உன் மேல எவ்வளவு உயிரா இருக்காங்கன்னு. தயவு செஞ்சு வா, இல்லையா இதோட என்னைய மறந்துரு.
சரி, நான் வரேன், போதுமா?
நிஜமாதான் சொல்றியா?
சத்தியமா தாம்மா சொல்றேன், என் மேல சத்தியமா சொல்றேன். நீ என் உயிர், உனக்காக நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிறேன், போதுமா? நீ வா. இனிமே இந்த மாதிரி பண்ணாத முட்டை பொண்ண, எனக்கு நீதான் எல்லாமே.
சரக்கு புருக்கு சரக்கு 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 புருக்கு சரக்கு சரக்கு.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? கீழே விழுந்துடாத.
தாத்தா, அதெல்லாம் நான் கீழே விழ சும்மா பைடர்மேன் கணக்கா பறந்து பறந்து போவேன்.
உங்க அம்மா உன்னை அடிக்கிறதுல தப்பே இல்ல போ.
கிடு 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 கிடு. போங்க தாத்தா. சறுக்கு புறுக்கு செருக்கு செருக்கு. பால் சுட்டுருச்சு, இதை எடுத்து ஊத்தி வச்சுட்டு ஆர்த்தியை கரைச்சி வைக்கணும். வந்துருவாங்க கொஞ்ச நேரத்துல. திறக்க வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், வறுத்த கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
எரும மாடு, எரும மாடு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? வாழை மரத்துல ஏறி ஆடி கீழே கீழே விழுந்து கை கால் போய் தொலைஞ்சா என்ன பண்றது? இறங்குடா.
அம்மா சும்மா தாம்மா வழுக்க மரத்துல ஏறி வழுக்கி வழுக்கி விளையாண்டேன்.
வழுத்த மரத்துக்கும் வாழை மரத்துக்கும் கூட வித்தியாசம் தெரியல. நிலப்பட்டு கிழிக்கவா போற? அங்கிட்டு போட.
அடங்கவே மாட்டிக்கிறான். நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். இவனை எல்லாம் வீட்டுல வச்சு வளர்க்கறதே தப்பு. ஹாஸ்டல்ல சேர்த்து விடு.
ஷோ அப்பா, நீங்க வேறப்பா, கம்முன்னு இருங்க. அத்தை ஆரத்தி எல்லாம் கரைச்சி வச்சுட்டாங்களா?
ஆ, உள்ள எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்துச்சுமா.
அத்தை அத்தை எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
அமுதா கண்ணு, இந்தா எடுத்துட்டு வரேம்மா.
பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வர நேரத்துல இங்க என்னதான் நான் சொல்றதுன்னு தெரியல. கதிரு கண்மணி, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. நம்ம வீட்டுல எப்பயுமே இப்படித்தான்.
அட விடுங்கக்கா, பாத்துக்கலாம்.
மாப்பிள்ள, இனிமே அமுதாவை அக்கான்னு சொல்லக்கூடாது, அம்மான்னு தான் சொல்லணும்.
அப்படியா தாத்தா? சரி தாத்தா.
என் உயரத்துக்கு என் பையன்.
ஊர்ல உள்ளவங்க கிட்ட எல்லாம் இந்த அம்மா சிரிச்சு சிரிச்சு பேசும். நம்மள பார்த்தா தூக்கி போட்டு அடிக்கும். இந்த அமுதா கண்ணு.
ரெண்டு பேரும் உள்ள போய் உட்காந்துருங்க, நான் தான் வந்துடுறேன்.
சரிங்க அத்தை. இம்மாடி வாங்கம்மா, வாங்க. காயடிச்சு வலிச்சதில்ல, இருந்தோ நாளுதே. ஆக மொத்தம் நான் பிறந்தது பாவமாகி போச்சே. என்னதான் யாருக்குமே இங்கதான் பிடிக்கல. வீட்டை விட்டு ஓடலான்னு பார்த்தா கையில காசு இல்லையே. என்ன பண்ண, நான் இங்க வாழ எனக்கு வதச்ச இந்த சாபம் இது எங்க தான் போய் முடியும்?
தொட்டப்பக்கட்டையை எடுத்துட்டு வந்தாதான் வேலைக்கு ஆகும் போல இருக்கு. வாங்கத்த, வந்து நீங்களே ஊட்டி விடுங்க.
குடிங்கப்பா. என்னங்க
பழத்தை ரெண்டு பேத்துக்கும் குடுமா.
ஏமுதா, சாப்பாடு எடுத்துட்டு வந்தா பிள்ளைங்க இங்கே இருந்து சாப்பிட்டுருங்கல்ல, அதுக்கப்புறம் கூட அங்க போய் நிக்க வச்சுக்கலாம் வரவேற்புக்கு.
இல்லத்த, மூணாவது மறுவீடு அழைப்பு இந்த இன்னும் 5 நிமிஷத்துல கிளம்பிடுவாங்க. இங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? அங்க போயிட்டு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் துணியை மாத்தி இருந்தாலும் மாத்திக்கிட்டு அப்புறம் சாப்பிடட்டும்.
ஆ சரிம்மா, அப்படியே கூட பண்ணிக்கலாம். ஏன்னா வரவேற்புல போய் பிள்ளைங்க மாப்பிள்ளை நிக்க போயிடுச்சுங்கன்னா வெறும் வயித்தோட இருக்குங்க, தலை சுத்தும். வரவங்களுக்கு மாப்பிள்ளை பொண்ணு சாப்பிட போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்லத்த, அதை முடிச்சிட்டு சாப்பிட்டுக்கிட்டோம். ஏண்டா எதுக்குடா இப்ப இதை எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க?
ஆமா, அவங்கள சாப்பிடலன்னு பசிக்குதுன்னு சொல்றீங்க, நான் மட்டும் சாப்பிட்டா ஏமாத்திட்டுறீங்க.
இந்த வேக்கியானமெல்லாம் நல்லா பேசு. சோத்த போட்டு திங்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு காலங்காத்தால இந்த எண்ணெய் சாமான எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கியே. அப்புறம் வயித்த வலிக்குது, வயித்த கலக்குது, வாந்தி வருது, நீங்க உசுர எடுக்கிறதுக்கா? போய் அதுல வைடா.
என்ன உனக்கு பிடிக்கலையாமா? அதை திட்டிக்கிட்டே இருக்கியாமா? அத்தை, பாவத்தை திட்டாதீங்க, சின்ன பையன் தானே, சாப்பிட்டுட்டு போறான், விடுங்க.
ஒரு காலத்துல சின்ன பையன் சின்ன பையன் விட்டது இப்ப இந்த அளவுக்கு வந்து விளைஞ்சு நிக்குது.
விடுமா, நல்ல நாள் பெரிய நாளும் பிள்ளைங்களை திட்டாதம்மா, பாவம் இல்ல. அப்பாயி, உங்களை தவிர யாருமே என்னை இங்க நல்லா பாத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்பாயி. இல்லம்மா, சும்மா சும்மா சொன்னம்மா.
போடா போய் வையிடா, கடுப்பேத்தாதடா.
அப்ப கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கவா?
கொஞ்சோண்டு சாப்பிடு போ. ஒரு நேரம் பார்க்க பாவமா இருக்கு, இன்னொரு நேரம் தூக்கி போட்டு சப்பு சப்பு சப்புன்னு அடிக்கணும் போல இருக்குது. நான் என்ன பண்றதுனே எனக்கு ஒன்றும் தெரியல. இப்பயே இந்த மாதிரி இருக்கானே, இல்ல கதிர் வயசுக்கு வந்து இவனை நம்பி ஒரு புள்ளையெல்லாம் இந்த வீட்டுக்கு வந்தா என்ன ஆகும்? அப்பப்ப என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. நான் தலையில துண்டா போட்டுட்டு மூளையில உட்கார வேண்டிதான். என்னடி புள்ள வளர்த்து வச்சிருக்கேன்னு என் மருமக வாயிலேயே கும்மா குத்து குத்துவா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணி.